ஒரு சில முக்கியமான அடிப்படை உரிமைகள். என்ன உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவம். சார் ஆல்ரெடி இப்போ தான் சொல்லிட்டு போனார், திருப்பி நம்ம சொல்ல வேணாம். சமத்துவம், சுதந்திரம், நீதி, சகோதரத்துவம். ஓகே, ஸோ இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் அடிப்படை உரிமைகள். நமக்கு பயங்கர பெருமையாக இருந்துச்சு. ஆஸ் அ இந்தியன் சிட்டிசனாக நம்ம எல்லாரும் அதை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதோட 77வது வருடம் தான் இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம் இல்லை? சரி, இவ்வளோ நேரம் நம்ம நாட்டை பற்றிலாம் சொல்லிட்டோம். நம்ம ஸ்கூலுக்கும் ஒரு பெருமை இருக்குது. என்ன பெருமைன்னு பார்த்தீங்கன்னா, 1950ல் நம்ம அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்துச்சா? நம்ம ஸ்கூலில் 1952ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு பள்ளி. எத்தனை பேருக்கு தெரியும்? 1952 கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓகே. நம்ம ஸ்கூலோட வெள்ளி விழா ஆண்டுன்னு சொல்லுவாங்க. 25வது வருடம். நம்ம பள்ளி இப்போ 25வது வெள்ளி விழாவை தாண்டிருச்சு. 50வது வருடம் பொன் விழா ஆண்டையும் தாண்டி அடுத்த வருடம் வைர விழாவாக கொண்டாடப்பட போகுது. 75வது ஆண்டு. அதோட 25வது ஆண்டு வெள்ளி விழாவில் நம்ம ஸ்டேஜுக்கு ரைட்டில் ஒரு பில்லர் பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதா? நினைவு தூண் மாதிரி ஒன்று நம்ம தேசிய கொடி சின்னத்தில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அது 25வது வெள்ளி விழா ஆண்டை கொண்டாடும் பொருட்டு நம்ம இந்திய அரசாங்கம் நம்ம பள்ளிக்கு ஒரு பெருமையை கொடுக்கறதுக்காக நம்மளோட அரசியலமைப்போட முகப்புரையை அதில் வந்து எழுதியிருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? நான் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு இது தெரியுமான்னு தெரியல. நம்ம அரசியலமைப்போட முகப்புரையை அதில் பதிச்சிருக்கிறாங்க. வெரி, அது எப்படி சொல்றது, very proud moment to be here in the school you all are. அதுலேருந்து அந்த 1952க்கு அப்புறத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் நம்ம ஸ்கூல்லேருந்து நிறைய பேர் சாதிச்சவங்க, படிச்சுட்டு போய் சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு எவ்வளோ உரிமைகளை நம்மளோட அரசாங்கம் நமக்கு அளிச்சிருக்குதோ அதே மாதிரி நமக்குன்னு சில கடமைகளையும் அதில் வரையறுத்துருக்காங்க. எல்லாரும் உரிமைகளை பற்றி மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நமக்குன்னு சில கடமைகள் இருக்குது. என்ன கடமை? ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நம்ம ஸ்கூலுக்கு நீ கொடுக்குற ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட்டு இல்லைன்னா கடமைன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஹானரபிள் சேரில் வந்து நீங்கள் எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களாக உட்காந்து நாங்கள் உங்களை ப்ரைஸ் பண்ணணும். அதுதான் ஒரு பெரிய கடமை. நம்ம ஸ்கூலில் எதுக்குமே சளைச்சது இல்லைன்னு சொல்லி பார்த்தேன்னா, பேச கூப்பிட்ட உடனே தமிழில் ஒரு ஆள் அடித்து தூக்குனாங்க. இங்கிலீஷில் அழகாக சூப்பராக ஒரு கேர்ள் கொடுத்தாங்க, கேத்ரின் அண்டு தனுஜா. இதெல்லாம் வந்து ஒரு சாணை ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்கூலில் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லா சோறுமே சூப்பரான சோறு sir. Only want to take it out from the pot. அந்த பானைக்குலேருந்து வெளியே எடுக்கணும். அதுதான் நம்மளோட பெரிய இது. ஸோ அதை திங்க் ஆஃப் it. நம்ம ஸ்கூல் இவ்வளோ பாரம்பரியமான ஸ்கூலுக்கு நம்மளால் ஒரு சின்ன ஒரு அணில் எப்படி ஒரு பாலம் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு ராமாயணத்தை சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சின்ன விஷயந்தான் வந்து இதெல்லாம். ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு நம்ம ஸ்கூலுக்கு இன்னும் பெருமையை சேர்த்து கொடுக்கும்படி இந்த குடியரசு தின நன்னாளில் உங்களை எல்லாரும் கேட்டுட்டு அமைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
77வது குடியரசு தின விழாவில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை தலைவர் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, 77வது குடியரசு தின விழா மன்னராட்சி முடிந்து மக்களாட்சி தொடங்கி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களெல்லாம் வீற்றிருந்து திட்டங்களை தீட்டி பல சட்டங்களை கொண்டு வந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்தும் கிடைத்திட வேண்டும் என்கிற ஒப்பற்ற சிந்தனையில் தயாரிக்கப்பட்ட எழுதப்பட்ட சட்டம் இன்று நடைமுறையில் வந்திருக்கிறது. இந்த பள்ளி அரை நூற்றாண்டை தாண்டி கடந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பள்ளி கிணத்துக்கடவு தொகுதிக்கே முதன்மையான பள்ளியாக இருந்தது. கிணத்துக்கடவு தொகுதி என்பது இப்பொழுது குறுகி சிறிய அளவாக காணப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த தொகுதி பரந்து விரிந்து இருந்த காலகட்டத்தில் இந்த பள்ளியில படித்த மாணவர்கள், பெற்றோர்கள், இங்கே படித்த மாணவர்கள் தான் இந்திய இராணுவத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இந்த பள்ளியில் படித்த மாணவன் தான் இன்னைக்கு காவல்துறையில உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இந்த பள்ளியில படித்தவர்கள் தான் இன்றைக்கு விஞ்ஞானிகளாகவும் உயர் பதவிகளை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் இங்கே தலைவர்களாக வீற்றிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கு அவ்வளவு பெருமை உண்டு. இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த கட்டிடம் ஒரு தனியார் நிறுவனத்தால் நமக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இந்த மரங்கள் எல்லாம் முன்னால் படித்த மாணவர்கள் நட்டி வைத்தது. இந்த வர்ணமெல்லாம் ஒரு தனியார் நிறுவனமோ அல்லது தொண்டு நிறுவனமோ நம்மளுக்கு உதவி செய்தது. ஆனால் இந்த பள்ளிக்காக ஒரு துரும்பும் எடுத்து போடாதவர்கள், ஒரு சாக்பீஸ் கூட வாங்கி தராதவர்கள், இந்த பள்ளியின் மீது கலகம் கற்கிற வரையில் கலகத்தை ஏற்படுத்தும் வகையில் தவறான செய்திகளை சொல்லி பள்ளியினுடைய சீர்குலைய, பள்ளியினுடைய அந்த வரலாற்று சிறப்பை தலை சாக்க வேண்டும், தலை சாய்த்திட வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை தீட்டி பள்ளியின் மீது அபாண்டமான பழிகளை போடுகிறார்கள். அதற்கு ஊடகமும் துணையாக நிற்கிறது என்கிற வருத்தமான செய்தி. இந்த பள்ளியினுடைய வரலாற்று, இந்த பள்ளிக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்தவர்களெல்லாம் அஸ்திவாரமாக அமைதியாக வீற்றிருக்கிறார்கள். இந்த பள்ளிக்காக ஏதும் செய்யாதவர்கள், சரியான முறையில் ஏதும் செய்யாதவர்கள் தவறான வழியில் பள்ளியின் மீதும் பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லி பள்ளிக்கு இழுக்கை ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள் மீது இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் பள்ளியின் மீது தவறான கருத்துக்களையோ அல்லது குற்றங்களையோ சொல்லக்கூடியவர்கள் மீது சரியான முறையில் அவர்கள் மீது சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றம் நடந்திருந்தால் PTA இருக்கிறது, பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இருக்கிறது, தலைமை ஆசிரியர் இருக்கிறார்கள். அவர்களிடத்துல வந்து நடந்த சம்பவத்தை சொல்ல வேண்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கிறது என்று. அப்படி ஏதும் நடக்காத ஒரு பிரச்சனையை பெரிதாக்கி இந்த பள்ளிக்கூடத்தின் மீது அவதூறு பரப்புவர் மீது பெற்றோர் சங்கத்தின் சார்பாக அவர்கள் மீது தனிப்பட்ட வழக்கு தொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பள்ளி மீது இருக்கிற தவறான செய்திகளை பரப்புவர் மீது அச்சம் ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எல்லாம் இங்கே தான் இருக்கீங்க, வீட்டுக்கு போயிட்டீங்களா? இங்கே தான் இருக்கீங்க, பேசலாமா? பேசலாம். இந்த சிறப்பு வாய்ந்த 77வது குடியரசு தின விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எங்களது இனிய நண்பர், பழகுவதற்கு நல்லவர், நிர்வாகத்தில் வல்லவர், எங்கள் இனிய நண்பர் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு கதிர்வேல் அவர்களே, நான் கடந்த 4 வருடங்களுக்கு மேலாக இந்த பள்ளியிலே பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக சிறப்பாக செயலாற்றி வரும் எனது இனிய நண்பர் திரு வே. கனகராஜ் அவர்களே, எங்களுக்கு எப்போதும் உற்ற துணையாக இருந்து செயல்பட்டு வரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் திரு வே. கனகராஜ் அவர்களே, எங்களுக்கு மூத்த அண்ணனாக எங்களை வழிநடத்தும் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலகுமார் அவர்களே, எங்களது இனிய இன்னொரு அண்ணன் திரு செல்வராஜ் அண்ணன் அவர்களே, ஈஸ்வரன் அவர்களே, எங்களது நகரமன்ற உறுப்பினர்கள் திருமதி தேவி அவர்களே, திருமதி உதயபான் அவர்களே, திரு பாலமுருகன் அவர்களே, திரு மகேஷ் அவர்களே, எனது இனிய பள்ளிக்கால நெருங்கிய நண்பன் சற்று முன் உரையாற்றி அமர்ந்திருக்கும் வீர போர்வால் இனிய சுப்பிரமணிய அவர்களே, இளவல் அஸ்வின் அவர்களே, சிவா அவர்களே, தொழிலதிபர் சபரி சுதாகர் அவர்களே, இந்த பள்ளியை இனிய முறையில் நடத்தி இந்த ஊரிலே பிறந்து தனது ஓய்வு காலத்தை இந்த ஊரிலேயே இனிமையாக முடிக்க காத்திருக்கும் உங்களது இனிய தலைவி நமது தலைமை ஆசிரியை திருமதி தேன்மொழி அவர்களே, எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இனிய மாணவ செல்வங்களே, இது கைதட்டணும் நீங்க மாணவ செல்வங்களே, உங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய 77வது குடியரசு தின விழா வாழ்த்துக்களை வழங்கி சிறு உரை மட்டும் ஆற்றி அமர்கிறேன். மழை வரமா இருக்குது, சிறு உரை மட்டும். நமக்கு இங்கிலீஷ்காருக்கு என்ன வித்தியாசம்? ஏன் நம்மளே அவங்க அடிமைப்படுத்தினாங்க? என்ன வித்தியாசம்? அவங்க வேற மொழிக்காரர், அப்படிதானே? வேற மொழிக்காரரு. அவங்க எப்படி இருந்தாங்க உருவத்துல? வெள்ளையா இருந்தாங்களா? நம்மளாம் கருப்பா இருக்கிறோம், அப்படிதானே? அப்போ நம்மளை ஆட்டி படைச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா, எது ஆட்டி படைச்சது நம்மளைய? நிறபேதம். நிறபேதம். சுதந்திரமாக இருக்கும்போது எது ஆட்டி படைச்சது நம்மளைய சொல்லுங்க? நிறபேதம் தானே, கலர் டிஃப்ரெண்ட் தானே. கலர் டிஃப்ரெண்ட் கூட என்ன சேர்ந்துச்சு? Language different. உண்மையா பொய்யா? வேற ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அவங்களுக்கு 3 கண்ணு இருக்கா? 2 மூக்கு இருக்கா? 4 கை இருக்கா? இல்லையே. நம்மள மாதிரி மனுஷங்க தானே அவங்க. எது பிரிச்சது நம்மளே அவங்கள? சரி, நிறபேதம் நம்மளை பிரிச்சது, நம்மளை ஆட்டி படைச்சாங்க. அதுக்கு எத்தனையோ தலைவர்கள் பாடுபட்டு நமக்கு எது வாங்கி கொடுத்தாங்க? சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. சுதந்திரம் வாங்கி கொடுத்ததை பத்தி எந்த தலைவர்கள் பாடுபட்டாங்க? எல்லாருமே எனக்கு முன்னாடி பேச எல்லாம் பேசிப்பாங்க. அதுக்கப்புறம் பொறுப்பு யாரோடது? சுதந்திரம் வாங்கியாச்சு, சுதந்திரம் நம்மளுக்கு கொடுத்தாச்சு, பொறுப்பு யாருக்கு? அதுக்கப்புறம் இன்றைக்கு நம்மளுக்குள்ள இடையில பேதங்கள் இருக்கா இல்லையா? பேதங்கள் இருக்கா இல்லையா? நிறபேதத்தால் நம்மளை அடக்குமுறை ஒடுக்குமுறை கொண்டு வந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க ஆங்கிலேயர்கள். நம்ம எல்லாம் எந்த உணர்வுல எந்திரிச்சு நின்னா? தமிழர்கள் உணர்வுலையா? கன்னடங்கள் உணர்வுலையா?
மலையாளிகள் உணர்வுலையா? தெலுங்கர்கள் உணர்வுலையா? இந்தியன் உணர்வுல தானே? உண்மையா பொய்யா? இந்தியன்கள் உணர்வுல எந்திரிச்சு நின்னா. எனக்கு முன்னாடி பேசிய கேத்ரின் என்ன சொன்னாங்க? இந்தியாங்கிறது நிலப்பரப்பு இல்லை. என்ன சொன்னாங்க? கேட்கணுமில்ல காது கொடுத்து. நீங்கள் மாணவர்கள் தானே? என்ன சொன்னாங்க? உணர்வு. அதுக்கப்புறம் தனுஜா என்ன சொன்னாங்க? Different culture but we are Indians சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் உங்க பேசின உங்கள் பள்ளியின் முத்தான செல்லமுத்தையா என்ன சொன்னாரு? அதைவே முன்மொழிஞ்சார். முன்மொழிஞ்சார் இல்லையா? இது எல்லாம் சிகர வச்ச மாதிரி உங்களோட இனிய தமிழாசான், அவர் பேர் என்ன? தங்கம். தங்கம் தானே ஒரு பேரு? ஒத்துக்க மாட்டீங்க. பங்காரு. பங்காரு தெலுங்கு, தமிழ்ல தங்கம். சரிங்களா? பங்காரு என்ன சொன்னாரு? மூடக்கட்டுகளை தகர்ப்போம்னு சொன்னார். சொன்னார் இல்லையா? மூடக்கட்டுகளை தகர்ப்போம். மூடக்கட்டுகள் என்னென்ன? நம்மளுக்கு இருக்கிற பேதங்கள் என்னென்ன? ஜாதி சொல்லுங்க, மதம், மற்ற எல்லா வெறி, மொழி வெறி, இது எல்லாம் மூடக்கட்டுகள், மூடத்தனமான பழக்க வழக்கங்கள். இவை எல்லாத்தையும் தகர்ப்போம் யார் சொன்னா? உங்க தமிழாசான் தங்க பங்காரு ஐயா சொன்னார். நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாங்க. காந்தி, நேரு போன்ற பல்வேறு தலைவர்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில இருந்து யார் யார் போராடினாங்க சொல்லுங்க? தமிழ்நாட்டில் யார் யாரு? நிறைய பேர் போராடிக்கிறாங்க. வேலுநாச்சியார், தீரன் சின்னமலை, கட்டபொம்மன், யாரு நிறைய, இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. திருப்பூர் கொடிகாத்த குமரன் எல்லாம் போராடி இருக்கிறாங்க. போராடி தமிழகம் அதற்கு சுதந்திரம் வாங்கக்கூடிய தன்னோட பங்கு இதுவரைக்கும் அளிச்சுட்டே இருக்கு. அதே மாதிரி ஜாதியை ஒழித்திட, மதத்தை ஒழித்திட யார் உண்மையான நம்மளுக்கு? நம்மளுக்கு அரசியலமைப்பு சட்டத்தின் ஆசான் யாரு? வட இந்தியாவில் அம்பேத்கர், தென்னிந்தியாவில் யாரு? தந்தை பெரியார். சொல்லுங்க, தந்தை பெரியார். ஜாதி எனும் கட்டையும் மதம் எனும் மூடப்பழக்கத்தையும் ஒழித்திட நமக்கு யாரு முன்மொழிஞ்சது? தந்தை பெரியார். சொல்லுங்க, தந்தை பெரியார். தந்தை பெரியார் வழியில் நம்ம வந்துட்டு இருக்கிறோம். தந்தை பெரியாருக்கு அப்புறம் யாரு? முதல்வர். தந்தை பெரியார் முதல்வர் இல்ல, தந்தை பெரியார் சமுதாய தலைவர். அதுக்கு முதல்வர் யாரு? அவர் வழிவந்த முதல்வர் அண்ணாதுரை அவர்கள். பேரறிஞர் என்று நம்மோடு அன்பாக பண்பாக கொண்டாடப்படும் அண்ணாதுரை அவர்கள். ஜாதி மத கட்டுகளை அறுத்திடவும் மொழி திணிப்பை எதிர்த்திடவும் பாடுபட்ட ஒரு பெருந்தலைவர் அண்ணாதுரை அவர்கள். அதுக்கப்புறம் யாரு? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இப்ப யாரு? இப்ப யாரு?